இப்ப ஏதோ ஒரு விபத்துல நடந்து ஒரு பேரிடர்ல நடந்து பணம் கொடுக்கறதுங்கிறது வேற. அந்த பணத்தையே இவர் வந்து விக்கிரவாண்டி விழுப்புரத்துல ஒரு ஏதோ ஒரு மழை பேரிடர் இப்ப வந்தப்ப அவங்க வந்து இவர்கிட்ட நிவாரண உதவி பெற்று போகணும்னாங்க. அப்பயே அது விமர்சனமாச்சு, இது என்னங்க கல்ச்சர்னு. பெரியார், அம்பேத்கர், காமராஜர்னா அவங்க சிலைக்கோ அவங்க இடத்துக்கோ இவர் போக மாட்டாரு. அந்த போட்டோ வச்சு பெரியாரா, இவர் பேர் என்ன, அம்பேத்கர், இவர் காமராஜரா, ஆ அவர் வீட்டில் ஒரு இடம் வச்சிருப்பாரு, அந்த இடத்துல வச்சு ஒரு வணக்கம் வச்சு சல்ட் அடிச்சுட்டு போயிடுவாரு. அப்ப உலகத்திலேயே இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு பண்ணையார்த்தனம், ஒரு சைக்கோத்தனத்தை நம்ம பார்த்ததே இல்லை. இதை நம்மை போன்றவர்கள் மனம் பொறுக்காம கதறோம், என்னன்னா தமிழ் சமூகம் இப்படி போய்கிட்டு இருக்கேன். ஆனா அதை பாதிக்கப்பட்ட மக்கள் வேற ஒண்ணும் இல்லைங்க, இந்த சங்கமிங்கிற இந்த ஒரு சுயமரியாதை உள்ள பெண் மற்றவங்களாம் பார்த்துட்டு சொல்றாங்க, மூணு குழந்தை வீட்டுல போச்சு. ஒருத்தர் சொல்றாரு, மூணு எங்க வீட்டுல மூணு குழந்தை செத்து போச்சு, ஆஹ் விஜய் அண்ணா வந்து பாவம் மனம் நொறுங்கிட்டாரு. ஆஹ் விஜய் அண்ணா மனம் நொறுங்கிட்டாராம், அதுக்கு வீடியோ இது எதுவுமே கிடையாது. அதாவது இப்ப இப்ப இந்த ஒரு ட்ரெண்டை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க, நேர்ல போய் பார்ப்பது கேவலமா. பாதிக்கப்பட்டவன நேர்ல போய் எல்லா கட்சிக்காரங்களும் பார்த்துருக்குறாங்க, கையை பிடிச்சிருக்கிறாங்க, அவங்கள கட்டி பிடிச்சு அரவணைச்சு அந்த குழந்தைகளை பிடிச்சு உச்சி முகர்ந்து, ஐயோ இந்த குழந்தை போயிருச்சா, அந்த இந்த போட்டோல இருக்க குழந்தையா, ஐயோ இந்த குழந்தைக்கு இப்படி ஒரு லட்சியம் இருந்ததான் கதறிட்டு வந்த அரசியல்வாதிகள் பார்த்தவங்களாம் கேவலமானவங்களாம், அவங்களாம் விளம்பர அரசியல் பண்றாங்களாம்.